இல்லை, அரக்கணம் வரல. ஏதா என்னன்னு தெரியல.
கொடுங்க, இங்கே கொடுங்க.
இங்கே போட்டே இருக்கு. தெரியல, பழைய மாதிரி இருக்கு.
ரெண்டு பேருக்கு ஃப்ரீயாக இருக்கா?
இல்லை, அது சும்மா இருக்கு. நம்ம இதில் போட்டு ஃபோன் வருதா?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு
மாணிக்கா
வந்துருச்சு.
ஒன்று கேட்குது.
வேற ஃபோன் வருது.
நெட் குரூப்பில் கால் பண்ணுறாங்க,
குரூப்லையா?
WhatsApp call.
Do not disturb மோட்ல போடுங்க.
இந்தாங்கப்பா, பேச கேட்குதா?
சவுண்டு ஆ
கேட்குதா? சவுண்டு கேட்குதா?
பேசுங்க.
ம், சொல்லுங்க.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronics வடமதுரை கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வடமதுரை கிளையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது அத்தியாயத்தோட முதல் மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். முதல் மாத குழுக்கள் என்ன பார்த்தீங்கன்னா, முதல் பரிசாக 3 கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. இந்த புக்கை பொறுத்தவரையும் தங்கம் எல்லாமே காயின் மட்டும்தான். வேறு நகை, வேறு மோதிரமாவோ அல்லது நகையாவோ செயினாவோ வராது, காயினாக தான் வரும். ஏன்னா தங்கத்தோட ரேட்டு ஹெவியாக போயிட்டுருக்கு. அதோட ஏற்றத்தை மனசில் கருதி நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள சீட்டு, இதுக்கு முன்னாடி சீட்டு இதே மாதிரி கூட அரசு நடந்துட்டு இருக்கு. அந்த சீட்டெல்லாம் செயின் எல்லாம் போட்டிருப்போம். அதில் என்ன பரிசு போட்டிருக்கோமோ அந்த பரிசு கண்டிப்பாக கொடுப்போம். அதில் செயின் மோதிரம் போட்டிருக்கோம், அது கண்டிப்பாக கொடுப்போம். இப்போ இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே காயின் தான் உங்களுக்கு வரும். ஸோ முதல் பரிசாக 3 கிராம் தங்கம், அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. அடுத்து ரெண்டாம் பரிசாக 2 கிராம் தங்கம், அது ஒரு நபருக்கு. மூன்றாவது பரிசாக 32 இன்ச்சு LED TV, அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. மொத்தம் இந்த மாதம் 3 நபருக்கு நம்ம பரிசு எடுக்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இங்கே வடமதுரை கிளையில் எங்களுக்கு ரெண்டாவது அத்தியாயம் நடைபெறதுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் அனைத்து ஏஜென்ட்டுகளுக்கும் அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இங்கே வடமதுரை கிளையில் இந்த ரெண்டாவது அத்தியாயம் வந்து இங்கே சாத்தியமாயிருக்காது. நிறைய பேர் இங்கே ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த மாதமும் நமக்கு சீட்டு இன்னும் வேக்கண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் அடுத்த மாதமும் சேரலாம். இப்போ இந்த மாதத்துக்கு நான் குழுக்கள் ஆரம்பிச்சிடலாம். நான் குழுக்கிடுங்கண்ணா, ஒரு சீட்டு எடுப்போம். சீட்டு முதல் பரிசா 3 கிராம் தங்கம் பெற முதல் நபர் யாருன்னு பார்க்கலாம். 7987 7987 7987 Muthumani son of Thangavel, Seranur, Pudukkottai மாவட்டம். இவங்க பார்த்தீங்கன்னா முதல் மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாதத்துக்கு உண்டான 3 கிராம் தங்க பெற நபராக இவங்க தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அவங்க வாழ்த்துக்கள். தம்பி நீங்கள் கொடுப்பாரு, நல்லா கொடுங்க. அடுத்து 2 கிராம் தங்க பெற நபர் யாருன்னு பார்க்கலாம். 7524 7524 என் வெங்கடேசன், வடமதுரை. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க முதல் மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதம் 2 கிராம் தங்க கையின் பெற ஒரு நபராக இவங்க தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மூன்றாவது சீட்டு வந்து குடுக்கிடுப்பா. அப்படிங்க எடுப்பாங்க. வாங்க எடுங்க, வாங்க எடுத்துட்டாங்க, வாங்க சீட்டு எடுங்க வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு எல்இடி டிவிக்குள்ள நபர். 32 இன்ச்சு டிவிக்கு எல்இடி டிவிக்குள்ள நபர் யாருன்னு பார்க்கலாம். 7186 7186 7186 பி லக்ஷனா, காவல்காரன்பட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா முதல் மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான 32 இன்ச்சு எல்இடி டிவி உங்களுக்கு பரிசாக போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற நபர்களுக்கு வந்து பரிசு ரெடியாக இருக்குது. அவங்க எப்போ வேணாலும் பரிசு வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த புக்கை மட்டும் இல்லை, நம்ம மொத்தம் இதோட நமக்கு 12 குழுக்கள் கிட்ட நடந்துட்டு இருக்கு. அதில் கிட்டத்தட்ட நம்ம 6500 பேருக்கு மேலே பரிசு கொடுத்துட்ருக்கோம். குழுக்கு அதாவது 15 மாதம் 20 மாதம்லாம் போட்டு சீட்டு போட்டிருந்தோம். அது எல்லா பையனும் வந்து 15 மாதம் சீட்டு 20 மாதம் சீட்டுலாம் முடிஞ்சு எல்லாருக்கும் பரிசு டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இதில் புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பரிசுன்னு முன்னாடி போட்டிருப்பாங்க. என்னென்ன பரிசு உங்களுக்கு முதல் மாதத்துலேருந்து 15வது மாதம் வரையும் உங்களுக்கு பரிசு போட்டிருப்பாங்க.
ஸோ எல்லா மாதத்துக்கு உண்டான பரிசு என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டியில் பார்த்தீங்கன்னா 15வது மாதம் பார்த்தீங்கன்னா முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, 3, 4, 5 இந்த மாதிரி 5 சுற்று நடக்கும். இந்த 5 சுற்று வரை தான் குழுக்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழுக்களை விழுகாதவங்க இருப்பாங்க. குழுக்களை விழுகாதவங்களுக்கு கடைசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பொருள் கொடுத்துருப்போம். டிவி, மரக்கட்டில் மெத்த, 3 சீட்டர் மர sofa, 5 seater sofa set, நோபின் பீரோ, 153 litre single star வந்து ஃப்ரிட்ஜு, டிவி ஷோகேஸு, அடுத்து மர பீரோ, அடுத்து மகாராஜா ஸ்டீல் பீரோ, அடுத்து மரம் அல்லது கண்ணாடியில் டைனிங் டேபிள், அடுத்து 5 செட்டு காம்போ. இந்த 5 பொருளும் சேர்த்து ஒரு நபருக்கு, அதாவது இந்த மாதிரி ஒரு 11 பொருள் உங்களுக்கு கொடுத்துருவோம். குழுக்களில் கடைசி மாதத்தில் குழுக்களில் விழுகாத நபர்கள் வந்து இந்த 11 பொருளை அவங்களுக்கு எந்த பொருள் வீட்டுக்கு தேவையான பொருளோ பிடிச்ச பொருளோ அந்த பொருள் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம உங்களுக்கு இதை பொறுத்தவரையும் முதல் மாதமே உங்களுக்கு என்னென்ன பரிசு அப்படின்னு காமிச்சு தான் நீங்கள் சீட்டை போடுறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கடைசி மாதத்தில் எங்களுக்கு இந்த பரிசு 11 பொருள் இருக்குது, 11 பொருள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அதனால் அதுக்கு எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் பணம் கட்டியிருந்தால் மட்டும்தான், இப்போ எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதம் முதல் மாதம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதம் மோஸ்ட்லி பணம் கட்டிட்டாங்க. சப்போஸ் நீங்கள் இந்த மாதம் பணம் கட்டலை, இப்போ குழுக்களை விழுகுது, குழுக்களை விழுந்துட்டு அந்த அவங்க பணம் கட்டியிருந்தால் மட்டும்தான் பரிசு அவங்களுக்கு போகும், பணம் கட்டாட்டி அவங்களுக்கு போகாது. இல்லை நான் விழுந்த பின்னாடி பணம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்திருந்தாலும் அவங்களுக்கு பரிசு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதே மாதிரி எல்லாருமே அவங்க அதே மாதிரி எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு பரிசு விழுகட்டும், நாங்கள் விழுந்த பின்னாடி நாங்கள் அப்புறம் பணம் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இங்கே நிர்வாகம் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம இந்த முடிவு இப்போ இல்லை, நாங்கள் ஆரம்பத்தில் 2023லேருந்து குழுக்கள் பண்ணிட்டு இருக்கோம். 2023லேருந்து இப்போ வரையும் என்ன ரூல்ஸோ அந்த ரூல்ஸ் தான் இப்போ வரையும் நாங்கள் கடைபிடிச்சிட்டு வர்றோம். இனிமேல் கடைபிடிப்போம், சரிங்களா? இந்த இதை யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டோம். எல்லா உங்களுக்கு நிபந்தனைகளும் உங்களுக்கு பின்னாடி போட்டிருக்கு, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். காரோ பைக்கோ விழுந்துச்சுன்னா கார் பைக்கோட எக்ஸோன் ப்ரைஸ் மட்டும் நம்ம கட்டுவோம். ஆடியோ இன்சூரன்ஸ் ரோட் டேக்ஸ் வந்து யார் பேருக்கு விழுகுதோ அந்த அதிர்ஷ்டசாலிகள் வந்து மீதி உள்ள அந்த ஆடியோ இன்சூரன்ஸ் ரோட் டேக்ஸ் எல்லாம் கட்டி அவங்க பேர் வண்டி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்ம எடுத்து வச்சுருங்க. கையில் போட்டு அப்படி வச்சுருங்க, கட் பண்ணிடுங்க.
இது வந்து ஒவ்வொரு கிராமம் மூன்று ஒவ்வொரு கிராமம்.